ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பக்கோடா தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இங்கே வெங்காயத்தை அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சிருச்சு. மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம பக்கோடா சேர்த்துக்கலாம். நான் வெங்காய பக்கோடா எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். திரும்பவும் தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. பக்கோடா எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. சூப்பரான இந்த டேஸ்டியான பக்கோடா தொக்கு தயாராகிடுச்சு. இது சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.